வீட்டுல நகை பணம் எங்க இருக்குன்னு சொல்லு.
நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரு, இவளை மட்டும் கொஞ்சம் அவுத்து விட்டுரு.
பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, இப்ப என் பொண்டாட்டி வந்துருவாயா, முதல்ல இவளை அவுத்து விடுயா.
தலைவர் வேற ரகம்.
இதுக்கு தான் சொல்றேன், 1000 தடவை சொல்றேன், ஒரு வேலைக்காரி வச்சுக்கலாம் வேலைக்காரி வச்சுக்கலாம், கேக்குறியா நீ?
வேலைக்காரி வேணா ஒண்ணு வேணாம், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா வேலைக்காரி தான் வச்சுக்கலாம், அப்பதான் சொல்றேன், அது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குமே.
உனக்கு தெரியாது பாப்பா, நானே இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா தான் வந்தேன்.
அட கொய்யால.
ஏ உமா, என்னாச்சு? மூக்குல இருந்து ரத்தம் வருது.
அங்க ஒரு செவுரு இருக்குல்லடி, அதை நான் பாக்கலடி.
ஏ உமா, என்ன?
மகனுக்கு முதல் இரவு நடந்துருச்சா?
ஆமாப்பா, நேத்தே நடந்துருச்சு.
நடந்துருச்சா? பாரா, நேத்து தான் உங்க மகனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நேத்தே முதல் இரவு நடந்துருச்சா? எனக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது, இன்னும் நடக்கவே இல்ல. நீ எல்லாம் ஒரு அப்பனாடா, போடா. எனக்கு இன்னைக்கே இப்பதான் இந்த இடத்துல முதல் இரவு நடந்து ஆகணும், இல்லைன்னா நான் உன் கூட வரமாட்டேன்.
டேய், ரோட்ல உட்கார்ந்து அடம் பிடிக்காத, எந்திரி.
போடா.
எந்திரா.
போ.
எந்திரா.
போ.
எந்திரா.
மகனுக்கு முதல் இரவு நடந்துருச்சா?
ஆமா.
ஏன்டா வெளியில கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல?
பூட்டின கதவை உடைச்சிட்டு உள்ள வர்றியே, அது உனக்கு காவாலித்தனமா தெரியல? ஆமா, என்ன விஷயம்?
பணத்தை எப்ப தருவ? பணத்தை எப்படா தருவ?
பணம் வரும்போது தருவோம்.
எப்ப வரும்?
தரும்போது வரும்.
இவன் சரிப்பட மாட்டான், அவனோட லெஃப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
தாமதம்.
ஏன்?
போன வாரம் தான் நம்ம மயிலாடுதுறை மாரிமுத்து வந்து எடுத்துட்டு போனான்.
அப்ப ரைட் கிட்னி எடுத்துக்கடா.
இது ரொம்ப தாமதம்.
இது எதுக்கு?
அதுக்கு முதல் வாரம் தான் சீர்காழி சின்னமுத்து வந்து சீஸ் பண்ணிட்டு போனான்.
அப்ப கிட்னியே இல்லையா?
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
போடுங்கடா இவனை.
டீச்சர், உங்களுக்கு ஏதோ கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டே போறீங்களாமா டீச்சர்?
உனக்கு யார் சொன்னது அறிவு?
தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர்.
அது கேன்சர் இல்ல, டிரான்ஸ்பர்.
டிரான்ஸ்பர்னா?
டிரான்ஸ்பர்னா ஊரை விட்டு ஊரு போறது.
ஐயோ, இது அதை விட ரொம்ப குடியாச்சு டீச்சர்.
நான் இப்போ தற்காலிகமா தான் போறேன், சீக்கிரமா திரும்பி வந்துருவேன்.
டீச்சர், என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர், என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதைச்சிட்டு போறீங்களா டீச்சர், இது உங்களுக்கே நியாயமா?
அறிவு, உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேல வயசு இருக்கு. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத அறிவு.
டீச்சர், மனசுல மசால் வடையா ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனுஷன் தான் நான்.
கிட்டவாடா.
பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் ஒரு பார்க் வந்திருக்கோம்.
பார்க் மட்டும்.
நீ பேசு.
புதுசாக பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்க் மட்டும். இங்கே வந்து நிறையா மரம்லாம் இருக்கும், நல்லா காற்று வரும். 6 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிட்டு 10 மணிக்கெலாம் மூடுருவாங்க. நீங்கள் எல்லாரும் வாங்க பார்க்குக்கு. நான் பேசிட்டேன். போதும், கட் பண்ணுறது போதும். கிட்ட வாடா. பேசு.
டேய், எங்க வீட்ல மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் செட்டில் ஆக வந்து பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடா பொம்மை வாங்கி தர சொல்லி கேட்டுட்டு இருக்க? சின்ன பிள்ளைத்தனமா பண்றேன்னு சொன்னாலும் உனக்கு கோவம் வருது. இன்னும் கூட மெச்சூரிட்டி வரலடா உனக்கு.
போதும், நிறுத்துடி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன சுட்டுருவேன்.
டேய், மூணாவதா ஒருத்தனை சொன்னியே, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம். நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
கடவுளே, இன்னைக்கும் நல்ல பொழுதா இருக்கணும்ப்பா. மங்களம், சும்மா கிடக்கிற மூஞ்சில முடிச்சிட்டு நான் பேச்சு மகாலட்சுமி கூட்டிட்டு வா. அவன் மூஞ்சில முடிக்கணும், சீக்கிரமா வா.
ஆமா, இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
சும்மா தெரியல பையன் சொன்னேன்.
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் இருக்கலாம்டா.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா உனக்கு எனக்கு ஒரு பந்தயம்.
சொல்லு.
ஒரு மணி நேரம் நீ சும்மா இருக்க. அப்படி நீ சும்மா இருந்தீன்னா வாழ்நாள் பூரா நான் உனக்கு சும்மா வேலை பாக்குறேன்.
சரிடா.
நீ என்ன தோத்துட்டீன்னா
நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள பேச்ச நிறுத்திக்கலாம்.
பேச்சுவார்த்தையை நிப்பாட்டுறது ஒரு பந்தயமா? நீ பேசல எனக்கு சோறு கிடைக்காதா? தோட்ட 5 சவுக்கடி நீ என்கிட்ட வாங்கணும்.
5 சவுக்கடியாடா? தோத்து போல 10 சவுக்கடி வேணா வாங்கிக்கிறடா. ஒத்துக்கிறியாடா? என்னடி சவுக்க
ஜெயிச்சிருவானோ? நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
மம்மி, பொண்ணு வீட்டாளுக்கு என்ன சொன்னாங்க?
பொண்ணு வீட்டாளுக பையனை பிடிக்கலன்ட்டாங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
பையனை எங்களுக்கும் கூட தான் பிடிக்கல, அதுக்காக வீட்டு விட்டு துரத்தி விட்டுற முடியுமா?
நீ மாறவே மாட்டியா? நான் உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன் தெரியுமா? நான் எப்போ உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ மட்டும் யாரையாவது சாகடிச்சிட்டு இருக்க. இப்படி எத்தனை தப்பு பண்ணிட்டு இருப்ப?
மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கடிச்சிருக்காரு.
அண்ணாத்த ஆடுறான், ஒத்துக்க ஒத்துக்க.
மாமியாரா, டேய் கிளம்பி புடிச்சுடா, காரத்தை அப்படியே தட்டுங்கடா, பாறைக்கு ஏற்பாடு பண்ணுங்கடா, முதல்ல அந்த வீட்டு பத்திரத்தை மாத்தி என் பேருக்கு எழுதுங்கடா.
அம்மாடி, அப்பாடி, ஆத்தாடி, ரொம்ப நாளா புடிச்சிருந்த இடுப்பு வலி இப்ப தாண்டா விட்டுச்சு.
நீ எமன வித்தவளாச்சே, பல அட்டம்ப்ட்ல நீ தப்பிச்சு வர்ற. ஒரு நாளைக்கு ஒண்ணு முடிச்சிடறேன் இரு.
First in earth, second in heaven. வீக்கில் 2 டைம்ஸ் தெரிவேன், மந்தில் தெரியவே மாட்டேன், இயரில் ஒரு டைம் தெரிவேன். Who am I?
ஹெவன்ல தெரியும்னா ஸ்டாரா? மூன்.
இல்லை.
மார்ஸ்.
தெரியலையா?
தெரியல.
நல்லா யோசிங்க, இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
இயர்ல ஒரு வாட்டி தெரியும்.
தெரியலையா?
ஏண்டா லேட்டு? கால் பண்ணா எடுக்கவே இல்லை. சார் ரொம்ப பிஸியா இருந்தீங்களோ?
ஆஃபீஸில் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம்.
உனக்கா? நமக்கு. It's us now. உனக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் நம்ம சேர்ந்து தான் டீல் பண்ண போறோம், சரியா?
I'm so lucky to have you.
சரி சொல்லு, நமக்கு என்ன ப்ராப்ளம்?
நம்ம ஆஃபீஸில் ஒரு பொண்ணை நம்ம ப்ரெக்னென்ட் ஆக்கிட்டோம்.
எப்படி?